நண்பர்களே, திரையில் நீங்கள் உலகம் முழுவதும் உள்ள பெரிய பெரிய செய்தி கட்டுரைகள், செய்தி சேனல்களின் தலைப்புச் செய்திகளை பார்க்க முடிகிறது. ஐரோப்பா இப்போது அமெரிக்காவுக்கு எதிராக பெரிய நடவடிக்கை எடுக்கும் முடிவுக்கு வந்துவிட்டது. உண்மையில் ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவுக்கு சுமார் 93 பில்லியன் யூரோ மதிப்பிலான பெரிய வரி டாரிஃப் விதிக்க தயாராகி வருகிறது. அவ்வளவு மட்டுமல்ல, அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய சந்தையில் கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும் என்ற யோசனையும் நடைபெற்று வருகிறது. இந்த நடவடிக்கையை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட மிரட்டல்களுக்கு நேரடியான பதிலாகவே பார்க்கப்படுகிறது. கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்கா டென்மார்க் இடையே ஒப்பந்தம் உருவாகாவிட்டால் ஐரோப்பாவிலுள்ள பல நாடுகளுக்கு வரி விதிப்பேன் என்று ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்தார். அவரது திட்டப்படி பிப்ரவரி 1 முதல் 10% வரி, ஜூன் 1 முதல் அதை 25% உயர்த்துவார். கிரீன்லாந்து வாங்கும் ஒப்பந்தம் முடியும் வரை இந்த வரிகள் தொடரும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். கிரீன்லாந்து டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அதன் புவியியல் இருப்பிடம் அதை மிகவும் மூலோபாய ரீதியாக மாற்றியுள்ளது. இது ஆர்க்டிக் பகுதியில் அமைந்துள்ளது. இங்கிருந்து ஏவுகணை தாக்குதல்களுக்கு முன்னறிவிப்பு அமைப்புகள், கடல் கண்காணிப்பு, இராணுவ நடவடிக்கைகளை கண்காணிக்க முடியும். அதனால்தான் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளின் கண்களும் நீண்ட காலமாக கிரீன்லாண்டின் மீதே இருக்கின்றன. ட்ரம்ப் 2019இல் ஒருமுறை கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என்று முன்மொழிந்திருந்தார். இப்போது மீண்டும் அதே விவகாரத்தை எழுப்பி டென்மார்க் கிரீன்லாந்தை திருப்பித் தர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ட்ரம்பின் வார்த்தைகளில் கிரீன்லாந்து அமெரிக்காவின் பகுதியானால் அது அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, உலக பாதுகாப்புக்கே நன்மை செய்யும். ஆனால் ஐரோப்பா இந்த யோசனையுடன் சிறிதும் உடன்படவில்லை. டென்மார்க் பிரதமர் தெளிவாக கூறியுள்ளார், ஐரோப்பாவை பிளாக்மெயில் செய்ய முடியாது. கிரீன்லாண்டின் இறையாண்மைக்கு எந்த சமரசமும் இருக்காது என்றும் ஐரோப்பா தன் மதிப்புகளில் உறுதியாக நிற்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் Denmark, Britain, France, Germany, Netherlands, Norway, Sweden, Finland இந்த 8 ஐரோப்பிய நாடுகள் கூட்டு அறிக்கை வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் வரி விதிப்பு டிரான்ஸ் அட்லாண்டிக் உறவுகளை பலவீனப்படுத்தும் என்றும் உலகை ஆபத்தான பொருளாதார மோதலுக்கு இட்டுச் செல்லும் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் கூட இந்த விவகாரத்தில் ட்ரம்புடன் நேரடியாக பேசியுள்ளார். நேட்டோ கூட்டு பாதுகாப்புக்காக பணியாற்றும் நட்பு நாடுகளுக்கு வரி விதிப்பது தவறு என்று அவர் தெளிவுபடுத்தினார். இப்படி செய்தால் நேட்டோ ஒற்றுமை பலவீனமடையும், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு லாபம் கிடைக்கும் என்று அவர் கருதுகிறார். இந்த வரிகள் அமலானால் பிரிட்டன் பொருளாதாரத்திலும் கடுமையான தாக்கம் ஏற்படும். பொருளாதார நிபுணர்களின் மதிப்பீட்டின்படி 10% முதல் 25% வரை வரிகள் பிரிட்டனை மந்த நிலைக்கு தள்ளலாம். குறிப்பாக உற்பத்தி, ஆட்டோமொபைல், ஏற்றுமதி துறைகளுக்கு பெரிய அடி விழும்.
ஐரோப்பிய யூனியன் இந்த முழு விவகாரத்தையும் மூலோபாய ரீதியாக எதிர்கொள்ள நினைக்கிறது. பிரசல்ஸில் நடந்த கூட்டத்தில் அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கைகளை தாவோஸில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார மன்ற விவாதங்களில் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தும்போது அழுத்தக் கருவியாக பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்தனர். பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரோன் கூட சமிக்கைகளை அளித்துள்ளார். அமெரிக்கா தன் வரி திட்டத்தை தொடர்ந்தால் ஐரோப்பா தன் ஆன்டி கொவர்ஷன் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது பொருளாதார நெருக்கடி மூலம் அரசியல் முடிவுகளை திணிக்கும் நாடுகளுக்கு எதிரான கருவியை பயன்படுத்தலாம் என்று. இதே சமயத்தில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டே, கனடா பிரதமர் மார்க் கார்னி ஆகியோரும் கவலை தெரிவித்துள்ளனர். ஆர்டிக் பாதுகாப்புக்கு நெருக்கடி, மிரட்டல்கள் இல்லாமல் ஒத்துழைப்பே சிறந்த வழி என்று கனடா தெளிவுபடுத்தியுள்ளது. நேட்டோ எல்லைக்குள் இந்த பகுதியை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் என்று அவர்கள் கூறினர். கிரீன்லாந்து, டென்மார்க்கில் மக்களின் கோபமும் தெளிவாக தெரிகிறது. நூக் தலைநகரம் உட்பட பல நகரங்களில் ட்ரம்பின் திட்டங்களுக்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்றன. சமீபத்திய கருத்து கணிப்பின்படி வெறும் 6% பேர் மட்டுமே அமெரிக்காவுடன் இணைய விரும்புகிறார்கள். 85% எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஆச்சரியமாக அமெரிக்காவிலும் ட்ரம்பின் யோசனைக்கு பெரிய ஆதரவில்லை. மற்றொரு கருத்து கணிப்பின்படி வெறும் 17% அமெரிக்கர்கள் மட்டுமே கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்க விரும்புகிறார்கள். சுமார் பாதி பேர் எதிர்ப்பில் உள்ளனர். மொத்தத்தில் இந்த சர்ச்சை வெறும் வரிகள் அல்லது கிரீன்லாந்துடன் மட்டும் நிற்கவில்லை. இது உலக அரசியலில் மாறிவரும் ஆற்றல் சமநிலை, இறையாண்மைக்கான மரியாதை, ஒத்துழைப்பு எதிர் நெருக்கடி என்ற போராட்டத்தின் அடையாளமாக மாறியுள்ளது. தாவோஸ் பேச்சுவார்த்தைகள் இந்த பதற்றத்தை தணிக்குமா அல்லது உலகை புதிய பொருளாதார அரசியல் நெருக்கடிக்கு நோக்கி இட்டுச் செல்லுமா என்பதை பார்க்க வேண்டும்.
இப்போது ஐரோப்பாவின் ஆறாம் தலைமுறை போர் விமான திட்டத்துக்கு வருவோம். இங்கும் பெரிய நெருக்கடி உருவாகியுள்ளது. பிரான்ஸ், ஜெர்மனி இணைந்து உருவாகி வரும் futuristic combat air system FCAS திட்டம் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்கு முன்னேறவில்லை. ஜனவரி 2026க்குள் அடுத்த டெவலப்மெண்ட் கட்டம் இறுதியாக இருக்க வேண்டியிருந்த நிலையில் காலக்கெடு கடந்தும் தெளிவான ஒப்பந்தம் உருவாகவில்லை. பிரான்ஸ், ஜெர்மனி இரண்டும் திட்டம் முழுவதுமாக நிற்கவில்லை என்று கூறினாலும் உண்மையில் இந்த தாமதம் ஜெர்மனியை மாற்று பாதைக்கு இட்டுச் செல்கிறது. இப்போது பெர்லின் ஸ்வீடன் நிறுவனமான சாபுடன் அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளது. இதை பிளான் பி ஆகவே கருதுகின்றனர். 2025 இறுதியில் ஏர்பஸ் சாப் இடையே நெக்ஸ்ட் ஜெனரேஷன் போர் விமானம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஸ்வீடன் ஏற்கனவே தன் எதிர்கால போர் விமான கான்செப்டில் பணியாற்றி வருகிறது. இதை அந்நியாக எஃப் சீரீஸ் என்று அழைக்கின்றனர். FCAS திட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் புதியவை அல்ல. பிரான்ஸ், ஜெர்மனி இடையே லீட் ரோல் யாருடையது, எந்த நாடு எந்த பணியை செய்யும், தொழில்நுட்பம், அறிவுசார் சொத்து யாரிடம் இருக்கும் போன்றவற்றில் நீண்ட காலமாக கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஜனவரி 2026 காலக்கெடு தவறியது இந்த வேறுபாடுகளை இன்னும் வெளிப்படையாக்கியுள்ளது. இதற்கிடையே மற்றொரு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது.
எதிர்காலத்தில் போர் விமான திட்டத்தில் இந்தியாவையும் பங்குதாரராக சேர்க்கும் யோசனையில் ஜெர்மனி பேச்சுவார்த்தை நடத்தியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த பங்கு அவதானிப்பாளராக இருக்கலாம் அல்லது முழு பங்குதாரராகவும் இருக்கலாம். காரணம் தெளிவு. பிரான்ஸ் திட்டத்திலிருந்து விலகினால் ஜெர்மனி, ஸ்வீடன் இணைந்து செய்யும் திட்டத்துக்கு பெரிய அளவிலான நிதி, பெரிய ஆர்டர்கள் தேவை. இங்குதான் இந்தியா முக்கியமாகிறது. வரும் தசாப்தங்களில் இந்தியாவுக்கு நூற்றுக்கணக்கான புதிய போர் விமானங்கள் தேவை. மிக் 29, மிராஜ் 2000, ஜாகுவார், எதிர்காலத்தில் சுகோய் 30 MKI போன்ற விமானங்களை படிப்படியாக மாற்ற வேண்டும். இவ்வளவு பெரிய தேவை உலகில் மிக குறைந்த நாடுகளுக்கே உள்ளது. அதனால்தான் ஜெர்மன் அதிகாரிகள் இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தில் அண்ணியாக ஆர்வத்தை அறிய முயன்றதாக தகவல். இதுவரை அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தைகள் இல்லை. ஏனெனில் ஜெர்மனிக்கு இன்னும் தன் பாதை தெளிவாக இல்லை. FCAS முழுவதுமாக தோல்வியடைந்தால் ஜெர்மனி, ஸ்வீடன் இணைந்து F series திட்டத்தை வேகப்படுத்தலாம். அப்போது இந்தியாவுக்கு அதிகாரப்பூர்வ பங்கு அழைப்பு வரலாம். அப்படியானால் திட்டத்துக்கு பணம், பெரிய ஆர்டர்கள், தொழில்துறை அளவு மூன்றும் கிடைக்கும். இந்தியாவுக்கும் இது முக்கிய வாய்ப்பு. ஆத்ம நிர்பர் பாரத் இலத்தி பகுதியாக மேம்பட்ட ஏரோஸ்பேஸ் தொழில்நுட்பத்தில் ஆழமான பங்குதாரமாக இது வழிவகுக்கும். இந்திய நிறுவனங்கள் உலகளாவிய சப்ளை செயினில் பங்கு பெறும். ஐரோப்பாவில் நிலைமைகள் வேகமாக மாறி வருகின்றன. பிரிட்டன், இத்தாலி, ஜப்பான் இணைந்து செய்யும் GCAP திட்டம் வேகமாக முன்னேறி வருகிறது. இது FCASக்கு பெரிய சவாலாக மாறியுள்ளது. அதனால் பிரான்ஸ், ஜெர்மனி மீது அழுத்தம் அதிகரித்து வருகிறது. இல்லையெனில் வேறுபாடுகளை தீர்க்க வேண்டும், இல்லாவிட்டால் புதிய பங்குதாரர்களை தேட வேண்டும். தற்போது FCAS காகிதத்தில் மட்டுமே உயிருடன் உள்ளது. ஆனால் ஜெர்மனி சாபுடன் நடத்தும் பேச்சுவார்த்தைகள் நம்பிக்கை பலவீனமடைந்துவிட்டது என்பதை தெளிவாக காட்டுகிறது. வரும் நாட்களில் இந்தியா இந்த கதையில் அதிகாரப்பூர்வமாக நுழைந்தால் இது 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய இந்தோ யூரோப்பிய பாதுகாப்பு கூட்டணிக்கு ஆரம்பமாக மாறலாம். இவ்வளவுதான் இந்த வீடியோ. மீண்டும் புதிய வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.